6 months later. ஓய், என்ன? ஒன்றும் இல்லையே. உள்ளேயே இருக்கீங்க, உங்களுக்கு தான் வேலைக்கு மணியாச்சு. ஷாலினி, ஒரே ஒரு kiss please. No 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 no, வாய்ப்பே இல்லை, கிளம்புங்க. எட்டாவது இது ஒரு கிஸ், ஒன்னே ஒன்றே. நோ நோ, கிளம்புங்க. கிளம்புவா ப்ளீஸ், தயவு செஞ்சு போங்க. சரி, நான் போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? வா, போயிட்டு வரலாம். எனக்கும் மனசு சரியில்லை தான். வா, போயிட்டு வரலாம். அக்கா, ஷாலினிக்கு நாளையோட 6வது மாதம் முடிய போகுது. 7, 8 வரப்போகுதுல்ல. நம்ம அடுத்த மாதம் நம்ம யாழினிக்கு சீமந்தம் பண்ணலாமா?
நீயும் சொல்கிறது சரிதான், ஆனால்
என்னக்கா?
இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கு அது முடியுமா?
அது முடியும்.
சொல்லுவேன், ஆனால் கேஷ் ஏது?
பேங்க் கார்டில் 1 மில்லியன் கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு என்னோட ஸ்கூலில் ஒர்க்கிங் சம்பளமே 600 இல்லிக்கா.
1000 இல்லையா? சீமந்தத்துக்கே ஒரு 50,000த்துக்கிட்ட செலவாகுமே, 50,000 வெள்ளிக்கிட்ட.
கிட்ட இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். அரேஞ்ச் யாழினிக்கு தெரியாமல் தான் பண்ணணும்.
அதெல்லாம் பக்காவாக பண்ணிடலாம்.
நீ வாக்கா.
ரெண்டு பேரும் நான் வருங்க, எவ்வளவு பேசிக்கிட்டு இருப்பீங்க?
நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க?
உங்க கோயிலுக்கு போகிறோம்.
சரி சரி, வாங்க போகலாம்.
நீங்களும் சித்தி?
இப்போ நாங்களாம் வரக்கூடாதோ? நீங்களும் வரீங்கள? விடுங்க, நான்லாம் வரல.
ஏன்க்கா பயந்து சாகுற?
இந்த வேலை நிறைய இருக்குல்ல.
வேலை சித்தி?
அது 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 ஐயோ, தீபாவளி வருதுல்ல, தீபாவளிக்கு வேலை நிறையா இருக்கா. முறுக்கு சுடுறது, பிஸ்கட் சுடுறது, பலகாரம், அதான் அதுக்கான வேலை.
தீபாவளிக்கு முறுக்கெல்லாம் சுட்டுட்டுமே, அதுக்கப்புறம் என்ன வேலை?
அது வந்து ஐயோ இப்படி கேட்குதே, நம்ம மகன் நம்மள மாதிரியே கேள்வி கேட்குது. இந்த விளக்கெல்லாம் மாற்றணுமா? இந்த வீட்டில் விளக்கே இல்லைல்ல, அதான் கலர் லைட்டு, இந்த பட்டாசுலாம் அதெல்லாம் வாங்கணும். அதான் சரி சரி சரி, ஆளை விடுங்க, கேள்வி கேட்க கொள்ளாதீங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. என்னை இங்க கூட்டிட்டு வந்த நாங்க கேட்குற கேள்விக்கு உண்மையே சொல்லுங்க. உண்மை ரகுவோட அம்மா நீங்க தானே?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லம்மா, நான் இல்லை, நீனு வளர்றதோ? சித்தி, நீங்க என்கிட்ட போய் சொல்றீங்க, அது எனக்கு தெரியுது. உண்மையை சொல்லுங்க, நீங்க ரகு அண்ட் ரவியோட அம்மா தானே? அம்மா நான் இல்லை. லாஸ்ட்டை கேட்குறேன், என் கோவத்தை கலப்பாதீங்க, உண்மையை சொல்லுங்க, நீங்க தானே?
பெரியவாடி சொல்றாரா? நான் இல்லை.
ஐயோ இப்படி நிப்பாட்டுங்க, உண்மைக்கு உண்மையை சொல்லுங்க. ஐயோ ஐயோ நிப்பாட்டுங்க, உண்மைக்கு பதில சொல்லுங்க. உண்மையா நீங்க தானே ரகுவோட அம்மா?
இல்ல இல்ல
இல்ல, நீங்க தான்.
அம்மா, நீ புரிஞ்சுக்கோ, நீ வேற யாரையும் ரகுவோட அம்மாவை நினைச்சிருப்ப.
நீங்க பொய் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும்.
இல்ல.
என்ன நான் லூசா?
இல்ல.
ஓ, நான் தான் ரகுவோட அம்மா. ஏன் ரவிக்கும் நான் தான் அம்மா.
இது உங்க அம்மாக்கு கூட தெரியும்.
தொடரும். Friends, welcome to Zee Tamil. என்ன ரொம்ப நாள் ஆச்சுடான்னு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு, என்னடா நம்ம ரொம்ப நாள் வீடியோ போடலையான்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா அதுனா பேட் வெதராக இருக்குது. இங்கே ஒரே மழை, செம்ம மழை இங்கே. அது மட்டும் இல்லாமல் 24 ஹவர்ஸும் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் எனக்கு நெட்ஒர்க் பயங்கர ஸ்லோவாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதனால தான் வீடியோ டெவலப்பு, ட்வின் கிராப்பு அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அண்ட் நான் அன்றைக்கி தான் மோகினி மூவி கஷ்டப்பட்டு மேக் பண்ணி போட்டிருந்தேன். அதுக்கு அவ்வளவு வியூஸும் போல, அதுக்கே நான் டிசப்பாயிண்ட் ஆகி கிடந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் கஷ்டப்பட்டு போட்டேன், அதை பாருங்கள். இது ஏன்னா உமா படத்தை தான் மோகினின்னு போட்டிருக்கேன். ஏன்னா அந்த நேம் வந்து ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
இதோட வந்து நம்ம எபிசோட் ஃபுல்லாக முடிய போகுது. இன்னும் ஒரு 6 எபிசோடு நான் ஒரு 100க்கு மேலே எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேன். நீங்கள் அதுக்கு இது பண்ணுங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் வரப்போகுது. நாளைக்கு எபிசோடை காண தவறாதீங்க. இப்போ கொஞ்சம் ரெயின் ஓகேயா இருக்குது, அதனால நான் வீடியோ போடுவேன். Okay, bye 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 bye.